ரகுமான் ஒய்ஃபு டிரைவர்ஸ்னு சொன்னதுதான் போதும், வேட்டையாடு விளையாடு ராகவே மாதிரி எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நைட்லேருந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டே எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்கன்னா பார்த்துக்கங்களேன்.
AR ரகுமானும் சாய்ராவும் கிட்டத்தட்ட 30 வருஷம் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்திருக்காங்க. திடீர்னு சாய்னா எனக்கு இவரை பிடிக்கலை அப்படின்னு சொல்ல காரணம், AR ரகுமான் கடைசியாக ஒர்க் பண்ண படம் ராயன். அந்த படத்தோட ஹீரோ தனுஷ். தனுஷ் வெறும் ஹீரோவாக இருந்தாலே எப்படி மியூசிக் டைரக்டர் பொண்டாட்டியை பிரித்து விட்ருவாப்புல. ஆனால் இந்த படத்துக்கு ஹீரோவும் அவர் தான், ப்ரொடியூசரும் அவர் தான், டைரக்டரும் அவர் தான். அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஒருவேளை இல்லைன்னா சாய்ரா டைவர்ஸ் அறிவித்தது நவம்பர் 19. அதே நேரத்தில் மோனிகா டே ரகுமானோட குழுவில் இருந்த அந்த பொண்ணு அவங்களோட டைவர்ஸ் அறிவித்தது நவம்பர் 20. கண்டிப்பாக ஒரு கனெக்ஷன் இருக்கு.
இவங்க வேணா வேட்டையாடு விளையாடு ராகவ ரேஞ்சுக்கு எல்லாத்தையும் ஃபீல் பண்ணி பேசலாம். ஆனால் உண்மையிலேயே அதை பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, இந்த நாட்டாவா படத்தில் கவுண்டமணி தலையில் டார்ச் லைட் மாட்டிட்டு அவங்க அப்பனை கண்டுபிடிக்கிறதுக்காக போவாப்புல இல்லை, அதே மாதிரியே தான் இருந்துச்சு. ஒரு பயலுக்கு ஒரிஜினல் ரீசன் என்னன்னு உருப்படியாக தெரியவே தெரியாது. ஆனால் சில பேர் மனக்கணக்கு போட்டாங்க, அவனாத்தான் இருக்கும், அவன் தான், அவனே தான், அவன் தான் இந்த வேலையை பார்த்துருப்பான். கடைசியாக அவன் கூட தானையா சுற்றிக்கிட்டு இருந்தாப்புல வேலையை பார்த்துட்டா, பெரிய வேலையை பார்த்துட்டான்னு எல்லாரும் அப்படியே தனுசு பக்கம் திருப்பிட்டாங்க. அவருக்கு வேற வேலை இல்லைல்ல, அடுத்த குடும்பத்தை புரிகிறது தானே வேலை. இதெல்லாம் போக அப்புறம் இன்னொன்று, அதாவது இந்த அம்மா 19ஆம் தேதி போட்டாலும் நைட்டு, இன்னொரு அம்மா 20ஆம் தேதி போட்டாங்க, நான் என் புருஷனை பிரிகிறேன் அதே மாதிரியே. அப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இன்னொரு கனெக்ஷனை போட்டாங்க. பாய் ஒருவேளை இதுவாக தான் இருக்குமோ, லொக்கேஷன் பார்க்க போறேன்னு சொன்னிய, நீ பார்த்த லொக்கேஷன் அதானா அப்படின்ற மாதிரி அந்த பக்கத்துக்கு அவங்களும் கிளம்பிட்டாங்க. இதில் அதாவது நல்லா கேட்டுங்க, ரகுமானுக்கு 57 வயசு, இவங்களுக்கு 50 வயசு. கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆச்சு. உண்மையிலேயே பெரிய விஷயம். காசு இல்லாதவனுக்கு காசு மட்டும்தான் ஃபேமிலியில் பிரச்சனை, காசு இருக்கிறவனுக்கு காசை தவிர மற்ற எல்லாமே பிரச்சனை. அதை நல்லா தெரிஞ்சு 30 வருஷமாக சேர்ந்து இருக்கிறது அப்படின்னா இந்த வயசில் அவங்க பிரிகிறாங்க அப்படின்னா, இனிமேல் நீ வயசுக்கு வந்தா என்ன வரலன்னா என்னன்னு சொல்லி எல்லாரும் கேட்கலாம். ஆனால் ஒரிஜினலாகவே கல்யாணம் பண்ணி இந்த வயசுக்கு அப்புறம் தான் ஒரு துணையே தேவைப்படும். இந்த நேரத்தில் அவங்க பிரியிறாங்க. அதாவது எங்களுக்கு பிரிய மனசு இல்லை, இருந்தாலும் எங்களுக்கு வேற வழியும் இல்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் இவ்வளவு நாள் அதை மெயின்டைன் பண்ணியிருந்திருக்காப்புல பாருங்க. உண்மையிலே பெரிய விஷயம் சார் அது. யாருக்கும் வெளியில் ஒருத்தனுக்கு கூட சின்ன டவுட்டே வராது. திடீர்னு பாம்பை போட்டு பிளாஸ்ட் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு சீக்கிரட்டாக எவ்வளவோ அவங்களும் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அவங்களால அது முடியல. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, ஒருத்தனுக்கு மாற்றி ஒருத்தன் என்ன பிரச்சனைன்றது அவங்களுக்கு தான் தெரியும், வேற எவனுக்குமே தெரியாது. பிரிய போறாங்கன்றது ஏன்னா அரசல் புரசலாவது எப்படியா மோப்பம் பிடிச்சி சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே மோப்பம் பிடிக்கிறதுக்கும் வேலை இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப ரகசியமாக வச்சுருந்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சுருந்துருக்காங்க. எவ்வளோ ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க, முடியலை. அதுலேயும் சில பேர் என்ன சொல்லிட்டாங்க, சாய்ரா மதுரைக்கார பொண்ணுன்ட்டாங்க. பேசிக்கலாம், நம்ம குஜராத்தி, அவங்களுக்கு தமிழை பற்றி ஒன்றும் தெரியாது, இப்போ வரைக்கும் தெரியாது. ரீசெண்டாக கூட எவ்வளவோ ரொமான்ஸ் எல்லாம் வந்து ஐயா AR ரஹ்மானும் அவங்களும் இருந்தது. ஆன் the stage பயங்கரமாக பேசினாங்க, ஏகப்பட்டது இருந்துச்சு. பட் அப்பயும் கூட அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கு. அந்த பிரச்சனையை மீறி தான் எல்லாத்தையும் அவங்க வந்து மேனேஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ அது முடியாமல் போச்சு. அப்புறம் எல்லாரும் வந்து ஏப்பா கருத்து சொல்கிறீங்க, அது அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. தனிப்பட்ட பிரச்சனை தனிப்பட்ட பிரச்சனையாகவே இருந்திருந்தால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. பிரச்சனை அவங்க கொண்டாந்து இதை பொது வெளியில் போட்டது. அவங்க பிரியறதா இருந்தால் தனித்தனியாக வீட்டில் இருந்து தாராளமாக பிரிஞ்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. நாங்கள் பிரிய போகிறோன்னு சொல்லி போட்டாங்க இல்லைங்களா, ப்ரைவேசிக்கு மரியாதை கொடுங்கன்னு சொல்கிறவங்க அதெல்லாம் தர முடியாது சார், அது கஷ்டம். என்னைக்கு நீங்கள் கொண்டாந்து இங்கே தூக்கி போட்டீங்களோ, அதாவது ஊரறிய வந்து பாத்ரூமுக்கு உள்ளே குளிச்சு எட்டி பார்த்தா தான் தப்பு. பப்ளிக் பாத்ரூமில் செவரே இல்லாத பாத்ரூமில் குதிச்சா எல்லாரும் பார்க்கத்தான் செய்வாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் நடக்க தான் செய்யும். பட் அவங்கள வந்து ஒருவேளை ரகுமானுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண ஆசை இருக்கலாம். அந்த மோனிகா டே அந்த பொண்ணுக்கு வந்து இவங்களுக்கு தொடர்பு இருக்கலாம், இருந்தாலும் தப்பு கிடையாது. அது அவங்க 30 வருஷம் முதல்ல ஒன்றா வாழ்ந்தது முழுசாக முடிச்சதே பெரிய விஷயம் சார். இப்போல்லாம் அதெல்லாம் வந்து ரெக்கார்டு. பல பேர் வழி இல்லாமல் தான் பிரியாமல் இருக்கிறாங்களே தவிர வாழ்க்கை பிடிச்சி பிரியாமல்லாம் கிடையாது. அது நல்லா தெரிஞ்சுங்க. அப்புறம் பரவாயில்ல, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை, யாருக்கும் தொந்தரவெல்லாம் கிடையாது. நல்ல மனுஷன், முக்கியமாக அவரோட விஷயத்த அவருக்குள்ளேயே வச்சுக்கிட்டவர், மாற சொல்லி இது பண்ண சொல்லி எல்லாம் கட்டாயப்படுத்தாதவர். எவ்வளவோ நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அவங்களும் நல்லதாகவே இருந்திருக்காங்க. அது கூட பேசாத ஒரு மனுஷன். பட் உள்ளுக்குள்ளே இப்படி அதில் வைக்கிற மாதிரி என்ன பண்ணாப்புலன்னு நமக்கும் தெரியலை. அதனால் இதை நம்ம பேசுறதுல நமக்கு பெரிய வேலை கிடையாது. பட் இருந்தாலும் அவங்க ஒரு செலிபிரிட்டி அப்படின்றதுனால அதை பற்றி எல்லாரும் உள்ளுக்குள்ளே என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் ஆயிருக்காது, பிடிக்கல வந்துட்டாங்க. அதாவது 30 வயசில் பிரிஞ்சால் அதுக்கு 1008 காரணம் இருக்கும். 60 வயசில் பிரிஞ்சால் அதுக்கு ஏதாச்சும் ஒரே ஒரு காரணம் தான் இருக்கும். இதுக்கு மேலே ஒரே வீட்டில் எங்களால் ஒன்றா வாழ முடியலப்பா, பெரிய இதுவாக இருக்குது. ஒருத்தர் அதான் ஃப்ரீயாக இருக்க முடியல, வேறு எதுவுமே கிடையாது. அது அவங்களுக்கு நமக்கு ஒத்து வரல அப்படின்றப்போ ஒரே வீட்டிலேயே தனித்தனியாக இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் காண்டு. அதை கொஞ்சம் பிரிஞ்சு கொஞ்சம் தனியாக இந்த பார்த்திபா அழகாக சொன்னாப்புல, ஒரு வேளை பிரிகிறதுன்றது ஒரு கஷ்டமான காரியமாக இருந்தாலும் அதே நேரத்தில் மேற்கொண்டு கஷ்டமாக இருக்காது, ஒரு புதிய அமைதியை தேடி போகிற மாதிரி இருக்குன்னாப்புல. அவர் சொன்னது ஒரு விதத்தில் சரிதான் இருக்கலாம். ஆனால் எந்த அமைதியை தேடி போக போகிறாரு அப்படின்றது அனௌன்ஸ்மெண்ட் வரும், அப்போ தெரியும்.